இந்த படம் ஹிந்தியிலுமா? ஹீரோ யாருன்னு பாருங்களேன். இவர் நடிச்சா படம் டாப்பு தான். தமிழிலேயே வசூல அள்ளிருச்சு, ஹிந்தியிலும் ரீமேக்கா, அதுவும் நடிகர் தான் ஹைலைட்டே. தற்போது vijaysethupathi நடித்து நல்ல வரவேற்பை பெற்று வரும் படம் தான் maharaja. பொதுவாக தமிழில் வெற்றி பெற்ற படங்கள் எல்லாம் ஹிந்தியில் remake ஆவது வழக்கம்தான். ஹிந்தியில் ரீமேக்ஸ் ஆன படங்களில் ஜிகர்தண்டா, ராட்சசன், சூரரை போற்று போன்ற படங்கள் எல்லாம் உரிமை செய்யப்பட்டு நல்ல வசூல் பெற்றது. மாஸ்டர், விக்ரம், ஜவான் போன்ற படத்தில் வில்லனாக நடித்த vijaysethupathi தனது ஐம்பதாவது படமான maharajaவில் அட்டகாசமான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த படத்தை குரங்கு பொம்மை படத்தை இயக்கிய நித்திலன் சாமிநாதன் இயக்கியிருந்தார். கோலிவுட்டில் இந்த ஆண்டு முதல் ஆறு மாதங்கள் வெளியான படங்களில் வணிக ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்தது vijaysethupathi-யின் maharaja திரைப்படம். இதனால் திரையரங்கு உரிமையாளர்கள் மற்றும் விநியோகிஸ்தர்கள் பெரும் மகிழ்ச்சியில் உள்ளனர். இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் நூற்றி ஐந்து கோடிக்கும் அதிக வசூலை ஈட்டியிருப்பதாக படக்குழு அதிகாரப்பூர்வ தகவலை வெளியிட்டிருக்கிறது. வெளிநாடுகள் மற்றும் பிற மாநிலத்திலும் இந்த படம் அற்புதமான வரவேற்பை பெற்றதோடு மட்டுமின்றி vijaysethupathi-யின் நடிப்பை அனைவரும் பாராட்டியிருக்கின்றனர். கடந்த மாதம் திரையரங்குகளில் வெளியான இந்த திரைப்படம் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் வெளியாகி கலவையான விமர்சனத்தை பெற்றது. கோலிவுட்டில் பட்டையை கிளப்பிய maharaja திரைப்படம் ஹிந்தியில் ரீமேக்காக உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதில் vijaysethupathi கதாபாத்திரத்தில் பாலிவுட்டின் ஸ்டார் அமீர் கான் நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. அமீர் கான் ஏற்கனவே ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் உருவான கஜினி படத்தின் ஹிந்தி ரீமேக்கில் சூர்யாவின் கதாபாத்திரத்தில் நடித்து அனைவரையும் வியக்க வைத்தார். தற்பொழுது maharaja திரைப்படத்தில் ஹிந்தி ரீமேக்கில் நடிப்பதும் இவர்தான் என பாலிவுட் திரை வட்டாரங்களில் பேச்சுக்கள் அடிபடுகிறது. இந்த தகவல்கள் விரைவில் வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகர் vijaysethupathi சீரியல் மூலம் தனது பயணத்தை தொடங்கியவர். வெகு விரைவில் வளர்ந்துவிடும் மனிதர்களில் ஒருவராக இவர் உருவானார். இவர் மிகவும் எளிமையானவர் என்றே சொல்லப்படுகிறது. இந்த maharaja திரைப்படத்தில் இரு கோடுகளாக இரண்டு பெண் குழந்தைகளின் தந்தைகளின் குணங்களை வைத்து அட்டகாசமாக செய்யப்பட்ட படம்தான். இயக்குநர்களுக்கு ரசிகர்கள் பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
பத்து கீழே ஆயிடுச்சுன்னா
புயல் ஆச்சுன்னா ஒரு சில பேட்டரி ஏறும், சில பேட்டரி ஏறாது. அது செல்லு வீக்கு மாதிரி தான் இருக்கும். வீக் ஆச்சுன்னா ஏறாது. இப்போ பத்து இருக்குன்னா ஏறாது. பேட்டரி நல்லா இருக்கான்னா சார்ஜ் போட்டுனா ஏறும் உங்களுக்கு.
பத்து கீழே விடக்கூடாது.
ஆமாம், அது ஏன்னா சார்ஜ் போட்டு தான் நம்ம செக் பண்ண முடியும். பேட்டரி கண்டிஷன் எப்படி இருக்கா என்னன்னு சார்ஜ் போட்டு நமக்கு எந்த செல்லு வீக்காக இருக்கோ நம்ம தெரிஞ்சிருக்கலாம்.
இப்போ லாங்கெல்லாம் போகிறாங்க, போகிறதுக்கு முன்னாடி பேட்டரி என்ன பார்க்கணும் அவங்க?
நான் வந்து டிஸ்டில் வாட்டர் செக் பண்ணேன் ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு
ஆமாம்,
வேறு வேறு என்னென்ன பேட்டரியில் வந்து மெயினாக பார்க்கணும்?
மெயினாக வந்து அது டிஸ்டில் வாட்டர் தான் செக் பண்ணோம். அதுக்கப்புறம் ஆயில் ஏறி வண்டியில் பக்காவாக பண்ணாங்க.
இப்போ அதில் ஆசிட் மாற்றுவீங்க, எதுக்காண்டி ஆசிட் மாற்றுறீங்க?
ஆசிடுன்னா ஆசிட் இருக்குன்னா நீங்கள் இப்போ வண்டி ஸ்டார்ட் ஆகும், இல்லைன்னா ஸ்டார்ட் ஆகாது.
அதான் நீங்கள் அந்த தண்ணின்றீங்க, அது டிஸ்டில் வாட்டர் தான் ஆசிட்ன்றது.
ஆமாம், ஆசிட் ஆமாம்.
அது ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக மாற்றணும்.
ஆமாம், அது ட்ரை ஆச்சுன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகாது உங்களுக்கு. அது எப்பவும் செக் செக் பண்ணி தான் ஆகணும்.
ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.